ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து இன்கம் டேக்ஸ் ரேட்டு நார்மல் ப்ரொவிஷனில் வந்து எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? நார்மல் ப்ரொவிஷன் வந்து ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிமும் சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து அசஸ்மெண்ட் இயர் 2024-25. இப்போது எந்தெந்த பர்சனுக்கு வந்து இந்த income tax rates வந்து அப்ளிகபிள் ஆகுதுன்னா, இண்டிவிஜுவல், HUF, AOP, BOI, AJP இவங்களுக்கெல்லாம் வந்து நார்மல் ப்ரொவிஷனில் income tax rates வந்து எப்படி அதை வந்து இந்த அசஸ்மெண்ட் இயருக்கு வந்து பார்க்கலாம். ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க. Who exercise an option to shift out of default tax regime. Default tax regime இல்லாமல் நார்மல் ப்ரொவிஷனில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த டேக்ஸ் ரேட்ஸ் வந்து எப்படி? ஆனால் நார்மல் ப்ரொவிஷன்னாலே ஏஜ் வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஏஜ் பேஸ் பண்ணி தான் இன்கம் டேக்ஸில் ஸ்லாப் ரேட் வந்து அப்ளிகபிள் ஆகும். இப்போது இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து இது வந்து மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று பிலோ 60 இயர்ஸ், செகண்ட் வந்து 60 to 80 years, third வந்து அபோவ் 80 இயர்ஸ். ஓகேவா? அந்த மாதிரி ஏஜில் இருக்கவங்களுக்கு வந்து எப்படி வந்து ஸ்லாப் ரேட் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிலோ 60 இயர்ஸ்னால் ஸ்டார்டிங் ஸ்லாபே வந்து 2,50,000 தான் அவங்களுக்கான டோட்டல் இன்கம். ஓகேவா? இப்போ எல்லா ஹெட்ஸ் வருது, income from salary, house property, PGBP, அப்புறம் கேபிட்டல் கெயின், அதர் சோர்ஸ் எல்லாமே வருது. இப்போது அதெல்லாமே ஆட் பண்ணி எல்லா ஹெட்ஸும் சேர்த்து வந்துட்டு கிராஸ் டோட்டல் இன்கம், அது வந்து டிடக்ஷன் போயிட்டு சாப்டர் 16 டிடக்ஷன் அதெல்லாம் போனதுக்கப்புறம் வரதில் அதான் டோட்டல் இன்கம். இப்போ அந்த டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஏஜை வந்து டிபெண்ட் ஆகிட்டு அந்த டோட்டல் இன்கமுக்கு வந்து இந்த ஸ்லாப் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஓகேவா? அதுதான். இப்போது அந்த டோட்டல் இன்கம் வந்து இப்போ சப்போஸ் 2,50,000 வரைக்கும் இருந்துச்சுன்னா எந்த பர்சனுக்கும் வந்து டேக்ஸே வந்து ஆகாது, அது வந்து நில். அதுக்கப்புறமேட்டு 2,50,000 to 5 lakhs அப்படின்னா 5% வந்து rate applicable. 5 lakhs to 10 லேக்னா 20%, அப்புறம் மோர் தேன் 10 லேக்னா 30%. ஓகேவா? இது வந்து 60 இயர்ஸ்க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்லாப் நாலாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? 2,50,000லேருந்து முதல் 10 லேக் வரைக்கும் டோட்டலாக ஃபோராக செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஏஜ் பேஸ் பண்ணி ஸ்லாப் ரேட் பிரிக்கிறோம்ல, அது வந்து இண்டிவிஜுவலுக்கு மட்டும்தான். ஹெச்யூஎஃப்கோ, ஏஓபிஓ, BOI, AJP இவங்க யாருக்கும் வந்து இந்த below 60 years, 60 to 80 years, above 80 years வந்து வராது. இவங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸில் வந்து நார்மல் ப்ரொவிஷன்னாலே உங்களுக்கு ரேட் வந்து என்ன, 2,50,000னா நில். 2,50,000லேருந்து 10 லேக் வரைக்கும் என்ன ரேட் கொடுத்துருக்காங்களோ இந்த ரேட் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும்.
HUF, AOP, BOI, AJP. ஆனால் இண்டிவிஜுவலுக்கு மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க? ஏஜ் செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இண்டிவிஜுவல் பர்சனாக இருந்தாங்கன்னா, அது மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும், ஏஜ் பேஸ் பண்ணி இருந்தாங்க மட்டும் அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த ஏஜ் வைஸ் ஸ்லாபு. மற்றபடி ஹெச்யூஎஃப்கோ AOP இவங்க யாருக்கும் வந்து ஏஜ் வைஸ் செக்ரிகேஷன் கிடையாது. அவங்களுக்கு நார்மல் ப்ரொவிஷன்னா இதுதான் வந்து டேக்ஸ் ஸ்லாப் ரேட். ஓகேவா? மற்றபடி எதுவும் கிடையாது. இப்போது அதே இண்டிவிஜுவல் வந்து 60 to 80 இயர்ஸில் இருக்காங்க. அதாவது அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க? Senior citizen. Okay, whose age is 60 years or more but less than 80 years. ஓகேவா? ஆனால் என்னவாக இருக்கணும்? பீயிங் அ ரெசிடென்ட் இண்டிவிஜுவல். அவங்க வந்து ரெசிடெண்ட்டாக இருக்கணும் இந்தியாவில். ஓகேவா? அப்போ அப்படிங்கிறப்போ, அதாவது ஒரு பர்சன், ஒரு individual resident in India, okay, ரெசிடெண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து 60 to 80 years, இங்கேயே இருக்காங்க. அப்படின்னா இந்தியா விட்டு வேறு எங்கேயும் போய் அவங்க வந்து லைஃப் வந்து வாழலை, இங்கேயே தான் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இங்கேயே பிஸ்னஸ் பண்ணிட்டோ இல்லை ஒர்க் பண்ணிட்டோ இருக்காங்கன்னா, அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து இந்த ஸ்லாப் ரேட் வந்து அப்ளிகபிள் ஆகும். அப் டு 3 lakh வந்து nil, 3 to 5 lakh 5%, 5 to 10 lakh 20%, more than 10 வந்து 30%. ஓகேவா? இப்போது இந்த ஏஜ் நான் சொல்கிறது வந்து இண்டிவிஜுவலுக்கு மட்டும் தான் சொல்கிறேன், மற்ற எந்த கேட்டகரிக்கும் சொல்லலை. இப்போது அதே இண்டிவிஜுவல் வந்து அபவ் 80 இயர்ஸில் இருக்கும்போது அவங்கள என்ன சொல்லுவாங்க? வெரி சீனியர் சிட்டிசன் சொல்லுவாங்க. இவங்களும் எப்படி இருக்கணும்? ரெசிடென்ட் இண்டிவிஜுவலாக தான் இருக்கணும். ஓகேவா? அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த ரேட் வந்து அப்ளிகபிள் ஆகும். அப் டு 5 lakh வரைக்கும் நில். ஏன்னா இப்போ மற்ற மூணு நம்ம பார்த்தது வந்து 2 lakh 50 start ஆச்சு, அதுக்கப்புறம் 3 lakh start ஆச்சு. இங்கே ஸ்டார்டிங்கே வந்து 5 lakh தான். வெரி சீனியர் சிட்டிசன்னால ஒரு வருஷத்துக்கு 5 லேக்குக்கு மேலே அவங்களுக்கு இன்கம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டேக்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகும் வெரி சீனியர் சிட்டிசனுக்கு. ஓகேவா? ஸோ 5 lakh வரைக்கும் அவங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. 5 லேக்குக்கு மேலே 5 lakh to 10 lakh வந்து 20%, மோர் தேன் 10 lakh வந்து 30%. ஓகேவா? அவ்வளோதான். அதே மாதிரி இந்த ஸ்லாப் ரேட் வந்து மற்ற யாருக்கும் அப்ளிகபிள் ஆகாது. அதாவது ஸ்லாப் ரேட் வந்து ஏஜ் பேஸ் பண்ணி வர வந்து இண்டிவிஜுவலுக்கு மட்டும்தான். மற்றபடி எல்லாருக்கும் அவங்களுக்கு எல்லாருமே அந்த ரேட் என்னவோ, அந்த 2 lakh 50 10 lakh rate என்னவோ, இது மட்டும் தான் அப்ளிகபிள் ஆகும். இதை கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். ஓகேவா? அதே இண்டிவிஜுவல் வந்து பிலோ 60 இயர்ஸ்க்கு இருந்தால் மட்டும் இந்த ரேட் வந்து அப்ளிகபிள் ஆகும். இது வந்து இந்த ரேட் வந்து காமன் ரேட்னால இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மற்றபடி ஏஜ் வைஸ் தனியாக வந்து கொடுக்கல நான். ஓகே, இந்த 60 இயர்ஸ் வந்து இங்கே. ஓகேவா? Thank you.